My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் 15 நாட்கள் ஆட்சி குறித்து காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi பட்டியல் போட்டு விமர்சித்துள்ளார். நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி கடந்த 9ஆம் தேதி பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்று 15 நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த 15 நாட்களில் நடந்த 10 துரதிருஷ்டவசமான சம்பவங்களை குறிப்பிட்டு காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi மத்திய அரசை விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முதல் 15 நாட்களில் பயங்கர ரயில் விபத்து, காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல்கள், ரயில்களில் பயணிகள் எதிர்கொள்ளும் அவல நிலை, நீட் முறைகேடு, நீட் முதுகலை தேர்வு ரத்து, UGC net வினாத்தாள் கசிவு, பால், எரிவாயு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, காட்டுத்தீ, தண்ணீர் பிரச்சனை, வெப்ப அலையை எதிர்கொள்ள நடவடிக்கை எடுக்காததால் ஏற்படும் உயிரிழப்புகள் போன்ற 10 முக்கிய பிரச்சனைகள் நடந்துள்ளது. ஆனால் நரேந்திர மோடியோ தனது அரசை காப்பாற்றுவதில் மும்முரமாக இருக்கிறார் என்று விமர்சித்துள்ளார். மேலும் அரசமைப்பு மீது மோடி அரசு நடத்தும் தாக்குதலை இண்டி கூட்டணி ஏற்றுக்கொள்ளாது என்றும், ஒரு எதிர்க்கட்சியாக மத்திய அரசிற்கு தங்களின் அழுத்தத்தை கொடுப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ள Rahul Gandhi, பிரச்சனைகளுக்கு பொறுப்பேற்காமல் பிரதமரை தப்பிக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் சூளுரைத்துள்ளார்.